மூர்த்திக்கு ஜெய். சத்குரு அரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. நெஞ்சக்கன கல்லு நெகிழ்ந்து நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகர்க்கு அருள் இயல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவாம். அனுபூதி என்பது ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்றையும் அகற்றி தன்னை உருவாகிய நம்மை முருகப்பெருமானுடன் இரண்ட எந்த தெய்வமோ அந்த தெய்வத்தோடு இரண்டர கலக்கக்கூடிய அந்த நிலைக்கு அனுபூதி நிலை என்று சொல்லுவார்கள். ஆணவம், கன்மம், மாயை. இந்த மாயையானது காம, குரோத, லோப, கோப, லோப, மத, மாத்சரியம் என்கின்றோடு சேர்த்து பத்து தசாகுணங்கள். இந்த நிவிரோத குணங்கள் எல்லாம் நமக்கு இல்லாமல் செய்தால் இறைவனை அடைகின்ற வழியை தரக்கூடிய மார்க்கமானது அனுபூதி. இறைவனுடைய அனுகிரகத்தினாலே நமக்கு அனுபூதி கிடைத்தால் அவனை அனுபவிக்க முடியும். வாழ்கின்ற வாழ்க்கையிலே இறைவனோடு பேச முடியும், இறைவனோடு கலந்து இருக்க முடியும். அந்த நிலைக்கு அனுபூதி நிலை என்பார்கள். சுக அனுபூதி என்று சொல்வார்கள். அனுபூதியானது சுகத்தை கொடுக்கக்கூடியது. எந்த சுகத்தை? ஆத்ம சுகத்தை கொடுக்கக்கூடியது. மெய் உணர்வு என்பது அனுபூதி. நம் மெய்யினாலே அகத்துக்குள்ளே நம் உயிருக்குள்ளே பரமாத்மாக இறைவன் இருக்கிறான் என்பதை உணர்ந்து அவனோடு கலந்து இருப்பதற்கு அனுபூதி என்பது பெயர். ஆசா நிகழம் புகழ் ஆகிய பின் பேச அனுபூதி பிறந்ததுவே. அனுபூதி எப்படி பிறந்துச்சு? ஆசை என்பதை அகற்றி விட்டால் அனுபூதி பிறக்கும். இந்த ஆசை என்பது மாயையிலே சேர்ந்தது. இந்த ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்றும் கையிலே இருக்கிற அஞ்சு விரல்ல மூணு விரலை வீசி எடுத்து வீசி விட்டுடுவோம். விட்டுட்டு அந்த ஆள்காட்டி விரலை கட்ட விரலோட சேர்த்துனா அதுக்கு சின்முத்திரைன்னு பேரு. கல்லாவில் புடையமர்ந்து நான்மறையாளர்கள் முதற்கட்ட கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிருந்து மறை கப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் தன்னை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடர்க்கை வெல்வாம் என்பார்கள். திருவிளையாடல் புராணத்திலே தட்சிணாமூர்த்தி சொல்லற்கே சுவாமி என்ன பண்ணினார்? உபதேசம் பண்ணினார், பிரணவாபதேசம் பண்ணினார். அந்த ஓங்காரத்தை அடைவதுதான் அனுபூதி நிலை. அந்த அனுபூதிக்கு என்னன்னு வச்சாங்க, அந்த வார்த்தையில கொண்டு வரணுமானா எப்படி கொண்டு வரணும்? அகர முதல் எனும் ஐம்பத்தோர் அக்கரமும் அருணகிரிநாதர் எடுத்து கொடுத்திருக்கிறார். அந்த ஐம்பத்தோர் அக்கரம் மாத்திருகா புஷ்பம். ஆசை கூர் பத்மனே மனோபத்மமான பூ வைத்து நடுவே அன்பான நூலிட்டு நாவிலே சித்திரமாகவே கட்டி ஒரு ஞான வாசம் வீசி பிரகாசியாய் நிற்ப மாசிலோர் புத்தி அழி பாட மாத்ருகா புட்ப மாலை கோல பிரவாள பாதத்தில் அடிவேனோ உன்னுடைய திருவடியிலே என்னுடைய சப்தத்தினாலே ஏற்படுகின்ற மனம் பொருந்திய மலர்கள் எல்லாம் உலகத்துல இறைவனால் ஏற்படுத்தியிருக்க மலரை விட நமக்கு மனத்திலே கொடுத்து அந்த மனத்திலே இருக்கிற ஆனந்த பிரவாகத்தினாலே வாக்கிலே இரு வருகின்ற இந்த அக்ஷர லட்சங்கள் எல்லாம் சேர்த்து மாலையாக செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே அது சிறப்பாக இருக்கக்கூடிய பஞ்சக்கர ஆணை பதம் முடியுமா. பஞ்ச ஐந்து கரங்கள் ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தி நிலம்பரை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றன. விநாயகப் பெருமானுடைய திருவடியை போற்றி எந்த பிசகும் ஏற்படாமல் ஒரு பிழையும் ஏற்படாமல் இறைவனுடைய திருவடியை அடைய வேண்டும் என்பதை எடுத்துச் சொல்லியிருக்கின்றார்கள். பற்கர விசித்திரமணி பொற்கலனை இட்டநடை பற்றி எனும் முக துரகமும் தீப பக்குவ மலர் தொடையும் அக்குவது பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்கவர் குக்குடமும் ரட்டை திரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பு என்று விநாயக பெருமானை அருளி கொடுத்தாராம். அதற்கு பிறகுதான் அருணகிரிநாதர் பாடல் எல்லாம் பாடினார். அருணகிரிநாதர் பாடிய ஒன்பது வகை ரத்தனங்கள் தான் மாதாணி என்று சொல்வார்கள். அந்த உரை பெற வகுத்து அருணை நகரில் இடு பக்தி ஒளிவளர் திருப்புகழ் மதானி கிருபாகரன் என்று அருணகிரிநாதரே தாம் பாடிய ஒன்பது வகையான மலர்களை எல்லாம் எடுத்து மாலையாக போற்றினார், முருகப்பெருமானுக்கு சாற்றினார் என்று சொன்னால் மிகையாகாது. அதிலே இந்த கந்தர் அனுபூதியானது இறைவனை நம்மோட சேர்த்தக்கூடிய பலனை கொடுக்கக்கூடியது என்று சொல்வார்கள். அதுல என்னென்னமோ கேள்வி, அனுபூதியை சொல்ல முடியுமா, விளக்கம் சொல்ல முடியுமா? அனுபூதிக்கு விளக்கத்தை சொல்லவே முடியாது. எப்படி விநாயகர் அகவலுக்கு விளக்கம் கொடுக்க முடியாதோ அதே போல அனுபூதிக்கு விளக்கம் கொடுக்க முடியாது. அது ஒவ்வொருத்தரும் சார்ந்தது. உன் மனதிலே எந்த அளவுக்கு ஆழமாக பக்தியை பதித்திருக்கிறாயோ அந்த அளவுக்கு இதிலே சேர்ந்து வந்தால் உனக்கு அந்த அனுபூதியின் விளக்கம் விளங்கும் என்று பெரியவர்கள் கூறியிருக்கிறார்கள். அனுபூதிக்கு நான் சொல்லுகின்ற விளக்கம் எனக்கு ஏற்ற புத்திக்கு ஏற்ற மாதிரி அந்த சிறிய அளவுல தான் இருக்கும். கடலை ஒரு ஒரு கோடையில கடலை அளந்து கொடுன்னா அளக்க முடியாது. ஆகாயத்துல இருக்கிற நட்சத்திரங்கள் எல்லாம் எண்ணி போடுன்னு சொன்னா எண்ண முடியாது. அது போலதான் அனுபூதியினுடைய விளக்கத்தை அவரவரே புரிந்து கொள்ள வேண்டும். இது அருணகிரிநாதர் அனுபூதினா என்ன அப்படிங்கிறது அருணகிரிநாதர் விளக்கமாக சொல்லி இருக்கிறார் ஒரு பாட்டுல. உதவியிடை கடவும் மரகத வருண குல துரக உபலலித கனகரத சதகோடி சூரியர்கள் உதயமென அதிகவித கலபகக மயிலின் மிசை உக முடிவில் இருள் அகல ஒரு ஜோதி வீசுவது முருகனுடைய திருவடி. ஒரு ஜோதி வீசுவதும் உடலும் உடல் உயிரும் நிலை பெறுதல் பொருள் என உலகில் ஒருவி வரும் அனுபவன சிவயோக சாதனையில் ஒழுகும் அவர் பிரிது பரவசமடைய உயிர் செருகி உணர்வு விழி கொடு நியதி தமது ஊடு நாடுவதும், நமக்குள்ளேயே இறைவன் இருக்கான் என்பது தமதூடு நாடுவதும் உருவெனவும் அருவெனவும் உளது எனவும் இலது எனவும் உளபடிய உணர்பவர் அனுபூதி ஆனதும். அதை எப்படி இருக்கான் என்பதை நம்மளே உளபடியே உணர்தல் அனுபூதி. இறைவன் எப்படி இருக்கான் அதை பல சமய பல சமய ஆற வாரமதி உளவெனவும் உயிரெனவும் உணரெனவும் உளபடியே உணர்வது அனு அனுபூதி ஆனதுவும் என்று சொன்னார்கள். அருணகிரிநாதர் இப்படி விளக்கம் கொடுத்திருக்கிறார். அதனால எல்லா சமயமும் எங்க இருக்கு சுவாமி, எப்படி இருக்கு சுவாமி எனக்கு தெரியலன்னு தேடிட்டு இருக்கிற சமயத்துல நமக்கும் எதுவுமே புரியல இறைவன் எப்படி இருக்கான்னு. அது எப்படி இருக்குன்னா அது உள்ளபடியே உணர்வது, உலகத்துக்குள்ளே நாமளே உணர்ந்து கொண்டு அறிகின்ற நிலைதான் அனுபூதி நிலை. அதனால அவனவனே ஆராய்ச்சி செய்து அந்த ஆண்டவனின் திருவடியை எப்படி அடைவது என்பதை பலவிதமான நூல்களை படித்து அறிவெல்லாம் அழிந்து எல்லா அறிவும் அழிந்த பிறகு இறைவனுடைய திருவடி என்ன என்பதை புரிந்து கொள்வதற்கு அனுபூதி என்பது பெயர். அந்த அனுபூதி நமக்கெல்லாம் அருணகிரிநாதர் அள்ளி கொடுத்திருக்கிறார். எந்த கவலையும் இல்லாமல் எல்லாவற்றையும் விலக்கி நன்றாக இறைவனுடைய திருவடியை பணிந்து அவனுடன் இரண்டரை கலக்கக்கூடிய ஒரு ஔஷதமாக நமக்கு கொடுத்திருக்கிறார் அந்த அனுபூதி. இந்த கந்தர் அனுபூதியை சொன்னால் சொன்னவருக்கெல்லாம் வெற்றி, கேட்டவருக்கெல்லாம் வெற்றி, போன காரியம் எல்லாம் ஜெயமடையும், நினைத்ததெல்லாம் நடக்கும், வேண்டிய போது அடியர் வேண்டிய போகம் அது வேண்ட வேறாமுகவும் பெருமாள் எல்லாத்தையும் அள்ளி கொடுப்பான். ஒரு கையில இல்ல பன்னெண்டு கையில அள்ளி கொடுக்கிறதுக்கு முருகன் காத்து கொண்டிருக்கிறான். வள்ளல் பிரான், அவன் மனைவி வள்ளி. அப்படிப்பட்ட முருகப்பெருமான் அள்ளி கொடுக்கின்ற அனுகிரகம் எல்லாம் இந்த அனுபூதியிலே இருப்பது என்பதினாலே பெரியோர்கள் எல்லாம் என்றென்றும் அனுபூதியை படி என்று நமக்கெல்லாம் உபதேசம் செய்து கொடுக்கிறார்கள். அனுபூதியானது சாதாரண விஷயம் அல்ல. அதை ஆழ்ந்து படித்து அதில் இருக்கிற நோக்கங்களை அறிந்து கொண்டால் இறைவனை இரண்டர கலக்கக்கூடிய ஒரு மார்க்கத்தை கொடுக்கக்கூடியது கந்தர் அனுபூதியானது. முருகப்பெருமானை பூரணமாக அடைய வேண்டும் ஒருவன் என்றால் அவன் கந்தர் அனுபூதியை நன்றாக படித்து அதன் பொருள் விளக்கங்களை ஆழ பதித்து உள்ளத்துக்குள்ளே இறைவனை இருக்க நெஞ்ச கன கல்லு நெகிழ்ந்து நெகிழ்ந்து உருக வேண்டும். நம் ஆசை போன்ற அந்த கர்மங்கள் எல்லாம் பத்து விதமான நிராகரங்கள் எல்லாம் ஓடி போய் மனதை சுத்தப்படுத்தி அந்த கல்லை தொடச்சி வச்சு அந்த கல்லில முருகப்பெருமானுடைய திருவடியை கொண்டு பதித்தால் அந்த கல்லு நெகிழ்ந்து நெகிழ்ந்து உருகி தஞ்சத்து தஞ்சம் கொடுக்கிறான் முருகன். ஓடிவா தஞ்சம் தஞ்சம் சிறிய மதி கொஞ்சம் கொஞ்சம் துரையே அருள் தன் சென்று இன்பம் தரு தான் என்பது சென்று இன்பம் தரு வீடது தருவாயே செந்தில் வாழ்கின்ற முருகப்பெருமானிடம் அருணகிரிநாதர் தன்னுடைய முறையீட்டை கொடுக்கின்றார்கள். தஞ்சம் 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 கொடுக்கக்கூடிய பெருமான் முருகப்பெருமான் நீ கேட்காமலேயே இன்புருகி அன்புருகி ஓடோடி வந்து வள்ளியை மனம் புரிந்த முருகப்பெருமான் ஆத்மாவாகிய நம்மை தன்னுடனே சேர்ப்பதற்கு அவன் மூன்றடி எடுத்து வைக்கிறான். நீ ஒரு அடி வைத்தா மூன்றடி முருகன் எடுத்து வைக்கிறான். அந்த அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியது ஆனது இந்த கந்தர் அனுபூதி. நெஞ்சக்கன கல்லான் கனமாகிய கல்லானது தஞ்சத்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகம். எதுக்கா இந்த பொருளை முருகன்னு சொல்லலாம், குமரன்னு சொல்லலாம், கந்தான்னு சொல்லலாம், கடம்பான்னு சொல்லலாம். எதற்காக சண்முகர்னு போட்டா ஒரு கியூப் எடுத்துட்டா அதுக்கு கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்கின்ற நான்கு திசை, அதோ அதோ முகம் கீழ் முகம் என்று மேலே இருக்கின்ற ஒரு திசையும் கீழே இருக்கின்ற ஒரு திசையும் கேட்டா ஆறு திசை. இந்த மூணு பரிமாணங்கள் என்பது போல ஆறு பரிமாணங்களிலே ஒரு பொருளை எல்லா இடமும் பார்க்க முடியும் என்பது அர்த்தம். அந்த முருகப்பெருமான் ஒரு முகம் இல்லாமல் ஆறு முகத்தாலே பார்த்து கொண்டு எங்கே நம் அன்பருக்கு துன்பம் ஏற்பட்டு விடுமா என்று எப்பொழுதும் வந்து காக்க வேண்டும் என்று நீண்ட கண்களை கொண்டு நம்ம காத்துக் கொண்டிருக்கிறார் என்பார் அருணகிரிநாதர். அப்படி அந்த ஆறு முகத்திற்கு இருக்கிற சடவண பவா என்கின்ற சடாட்சர பொருளானது மந்திர பொருள். ஆகையினாலே அந்த சடாட்சரத்தை உயர் சடாட்சரம் அதானாலே இகபர சௌபாக்கியம் அருள்வாயே என்று அருணகிரிநாதர் பேசுவார். அந்த சடாட்சரத்துக்கு நிகர் கிடையாது. அக்ஷரத்துக்கெல்லாம் உயர்ந்த அக்ஷரமாக இருக்கக்கூடிய பீஜாட்சர மந்திரம் சடாட்சர மந்திரம். அந்த சடாட்சர மந்திரத்தை சொல்வதற்காக சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே. செஞ்சொல் புனை மாலை தமிழினாலே முருகப்பெருமானுக்கு அருணகிரிநாதர் தேடி தேடி ஆராய்ந்து தானாக அருண் அவன் அருளாலே அவனை அடையக்கூடிய மார்க்கத்தை மாலையாக மாற்றி அந்த மாலையை முருகப்பெருமானுக்கு அணிவித்து அழகு பார்த்து இறைவனை இரண்டர கலக்கின்றார். செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதிவாம். இதற்கு காரணமாக இருந்து பொய்யா விநாயகர் தான் அங்கே வயலூர்ல அருணகிரிநாதருக்கு பன்னெண்டு ஆண்டுகள் முத்தைத்தரு பாடினதுக்கு அப்புறம் திருவண்ணாமலையில கமலாலயத்திலே தபத்திருந்த அருணகிரிநாதருக்கு வயலூருக்கு வா என்று முருகன் கூப்பிட வயலூருக்கு வந்த பொழுது அங்கே விநாயகர் பெருமானை போற்றி அருள அந்த திருவண்ணாமலையிலிருந்து வெளியில வரும்போதே அடலருணை திரு கோபுரத்தை அந்த வாயிலுக்கே வடபகுதியில் சென்று கண்டு கொண்டேன். வருவார் தலையில் தடபடனப்படு குட்டடு லட்டுதும் சக்கரை நோக்கியது தட தட கும்பக களிற்றுக்கு இளைய களிற்று நீ யானைக்கு தம்பி நீ யானைய அப்படின்னு சொன்ன அந்த முருகப்பெருமானை பார்ப்பதற்காக வயலூருக்கு வந்து மெய் மெய் மெய்ப்பொருள் விநாயகர்கிட்ட விநாயகர்கிட்ட கும்பிட்டு சக்கர விசித்திரமணியை பாடி அந்த பாட்டுல சொல்லியிருக்கிற மாதிரி எல்லா வார்த்தைகளும் வரிசையா எடுத்து போட்டிருக்கிறார். முதல் பாடல்ல அதான் கொடுத்திருக்கிறார். இது Ayappan அவர்கள் இந்த அனுபூதியினுடைய விளக்கத்தை சொல்ல வேண்டும் தம் தம்முடைய மனசிலே ஒரு அவாவை வச்சு கொண்டிருந்தார். அனுபூதி விளக்கமானது சாதாரண விஷயம் அல்ல. நான் இப்ப போட்டுக்க ஒரு துளி குப்பை கூட கிடையாது. அந்த அனுபூதிக்கு நிகர்ந்த யாராலே முடியாது. இறைவனே வந்தாலும் அனுபூதிக்கு பொருள் சொல்ல முடியாதுன்னு தான் ரெண்டு காலையும் திறந்துன்னு பன்னெண்டு கா பன்னெண்டு முகத்துல இருபத்தி நாலு காதையும் திறந்து அருணகிரிநாதர் சொல்லுகின்ற அனுபூதிய முருகப்பெருமானே கேட்டார். அவ்வாறு அறிகின்றதெல்லாம் எவ்வாறு ஒருவருக்கு இசைவிப்பதுவே சொன்னார். அந்த முருகனை தானே அறிவி அறிந்து கொள்ள வேண்டும், அவனை நான் எப்படி உனக்கு உணர்த்துவேன் என்று கேட்கிற அளவிலே முருகப்பெருமானே காதை திறந்து அனுபூதியை கேட்டார் என்பது என்கின்றார்கள் பெரியவர்கள். அப்படிப்பட்ட அனுபூதி நெஞ்சக்கன கல்லானது நெகிழ்ந்து நெகிழ்ந்து உருக தஞ்சத்தை கொடுக்கின்ற அருள் சண்முகனுக்கு இயல் சேர்ந்த செஞ்சொல் புனை மாலை அது சிறந்திடவே யார பணியணும்? பஞ்சக்கரவானை பதம் பணிவா. விநாயகரை பணிஞ்சுதான் அந்த பக்கர விசித்திரமணி பொக்கலனை இட்டநடை பட்சி எனும் துரகம், பட்சியாகிய துரகம் என்றால் குதிரை, அது ஆடும் பரின்னு அடுத்த பாடல் ஆரம்பிக்கிறார். இன்னைக்கு இந்த முதல் பாடலோட காப்பு செய்தியோட விநாயகரோட நிறுத்திக்கிறேன்னா தை அமாவாசை என்று சோமாசி அமாவாசை என்று சொல்வார்கள். இன்று முதல் ஆரம்பித்தால் நன்றாக இருக்கும் என்பதனாலே ஐயப்பன் நாளை முதல் தொடங்கலாம் என்றால் நான் இன்னைக்கே தொடங்கலாம் சொல்லிட்டு பிள்ளையாருக்கு கொட்டுக்கா போட்டுக்கிட்டேன். அதனால இந்த விநாயகர் பெருமான் நம்ம கூட இருந்து கடைசி ஐம்பத்தொன்னு பாடல் வரைக்கும் இந்த ஐம்பத்தொன்னு அக்ஷரத்தின் பீஜாட்சர மந்திரங்களை நம்ம மனசிலிருந்து அகல விடாமல் நம்ம கூட இருந்து நமக்கெல்லாம் அனுகிரகத்தை செய்ய வேண்டும் என்று முருகப்பெருமானும் விநாயகர் பெருமானும் திருவடியை பணிந்து கொண்டு இந்த வாய்ப்பளித்த எல்லாருக்கும் நன்றியை செலுத்தி நாளை பார்க்கலாம் என்று சொல்லி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.